நம்ம லிமிட்டில் வந்து சாராயம் விற்கக்கூடாது, கஞ்சா விற்கக்கூடாது, பிராத்தல் இருக்கக்கூடாது, சீட்டு விளையாட்டு இருக்கக்கூடாது, வேறு ஏதாவது ஏமாத்து பேர் வழி டபுளிங் பார்ட்டி இருக்கக்கூடாது, கள்ள நோட்டுக்காரன் இருக்கக்கூடாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி எல்லா ஸ்டேஷன்லேயும் கால் பதிச்சிருவேன். பதிச்சு அங்கே நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு அப்டேட் கண்டுபிடிச்சி, இதுக்கு காரணம் கண்டுபிடிச்சி, எந்த வழியாக வராங்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒரு சாராயம் விற்றுருவேன். அவனை வந்து கொண்டு வந்து ஸ்டேஷனுக்கு வந்து எங்கடா சாராயம் மற்ற இடத்துல விற்கிற இடத்த எல்லாம் ஒளிச்சு வச்சுருக்க இடமெல்லாம் கேட்டால் அங்கே வச்சு கேட்டால் ஒழுங்காக சொல்ல மாட்டாங்க. சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல ரொம்ப தீவிரம் காட்டுறதை விட நியாயத்தை நடைமுறைப்படுத்துறதுலையும் அதிகபட்சமாக தீவிரம் காட்டிக்கிட்டே இருக்கு. நீ சாராய வியாபாரியாக இருந்தீங்கன்னா இன்னும் அடிப்பேன். ஆனால் முத்தியாமைய ராமமூர்த்திக்கோ ராமனுக்கோ கட்டாயமாக பசிக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு தானே நான் இப்போ சாப்பாடு வாங்கி வந்திருக்கேன், சாப்பிட்றா.
சார், இவ்வளோ பெரிய கிரிமினலையே நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணியிருக்கீங்க. முன்னாடி வந்து நிறைய சாதாரணமான கிரிமினல்களை ட்ரீட் பண்ண அந்த ஒரு இன்சிடென்ட்ஸ் எங்களுக்காக ஏதாவது?
அதாவதுமா, நம்ம வந்து காவல்துறையில் பணியாற்றும் போது கிட்டத்தட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல ரொம்ப தீவிரம் காட்டுறதை விட நியாயத்தை நடைமுறைப்படுத்துறதுலையும் அதிகபட்சமாக தீவிரம் காட்டிக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னா, ஒருத்தன் வந்து ஒரு சாராயம் விற்றுருவேன். அவனை வந்து கொண்டு வந்து ஸ்டேஷனுக்கு வந்து எங்கடா சாராயம் மற்ற இடத்துல விற்கிற இடத்த எல்லாம் ஒளிச்சு வச்சுருக்க இடமெல்லாம் கேட்டால் அங்கே வச்சு கேட்டால் ஒழுங்காக சொல்ல மாட்டாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து நாலு உத உதச்சி கேட்ட உடனே அவன் பதில் சொல்லிடுவான். அப்புறம் போய் அதெல்லாம் போய் எடுத்து வருவோம். எடுத்துகிட்டு வந்து கேஸ் போடுறதுக்காக வச்சுருப்போம். இதுக்கடையில் அவனுக்கு அடிச்சு விட்டோம்னா சரி டயத்துக்கு சாப்பாடு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்போஸ் அதிகமாக அடித்தவனுக்கு ஒரு 8 இட்லி வாங்கி கொடுப்பேன். லேசாக லேசாக அடித்தவனுக்கு 5 இட்லி 6 இட்லி வாங்கி கொடுப்பேன். சாப்பிட சொன்னால் சில பேர் சாப்பிட மாட்டான். ஏன்டா அவன் சொல்லுவான், நீ இவ்வளோ தூரம் அடிச்சு விட்டு சாப்பிட சொன்னால் நான் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணேன்.
கோவம் வரும், இவ்வளோ தூரம் அடிச்சுட்டு.
நான் சொல்லுவேன், நான் ஒன்றும் அடிக்கலையே, முத்தியாமையன் ராமனை வந்து நான் அடிக்கலடா. அப்புறம் இந்த அடிச்சது டேய், அது சாராய வியாபாரி தாண்டா அடித்தேன். நீ சாராய வியாபாரியாக இருந்தீங்கன்னா இன்னும் அடிப்பேன். ஆனால் முத்தியாமைய ராமமூர்த்திக்கோ ராமனுக்கோ கட்டாயமாக பசிக்கும். அவனுக்கு ஒரு வயிறு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு தானே நான் இப்போ சாப்பாடு வாங்கி வந்திருக்கேன், சாப்பிட்றா. கண்ணீர் சிந்திக்கிட்டே சாப்பிடுவேன். அவன் அப்படி யோசிப்பான். அப்புறம் நான் எப்படித்தான் வாழ்கிறது, எனக்கு இதை தவிர்த்தா ஒன்றுமே தெரியல அப்படின்னா. நான் கேட்பேன், உங்கள் அப்பா இந்த தொழில் பண்ணாரா, உங்கள் தாத்தா இந்த தொழில் பண்ணாரா, அது பாட்டன் இந்த தொழில் பண்ணாரா? இல்லையே, நீ தானே சேராத ஆளோட சேர்ந்து சாராயம் விற்றா ஒரு பெரிய பெரிய சாராய வியாபாரி ஆகணும்னு நினைக்கிற, தப்புடாது. அப்போ எனக்கு ஏதாவது ஒரு தொழில் சொல்லிக் கொடுங்க. என்னடா நான் தொழில் சொல்லிக் கொடுக்க? ஏன்னா ரோட்டில் வர்றா கொய்யாப்பழம் விற்று பிழைக்கிறவன் இருக்கான், செருப்பு விற்று பிழைக்கிறவன் இருக்கான், பொம்மை விற்று பிழைக்கிறவன் இருக்கான், வெள்ளரிக்காய் விற்று பிழைக்கிறவன் இருக்கிறான், தள்ளு வண்டியில் என்னென்னமோ போட்டு விற்று பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் பிழைக்கிறதுக்கு இந்த நாட்டில் பஸ் ஸ்டாண்டை சுற்றி அவ்வளோ பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி ஏதாவது ஒரு தொழில் கூட உன் மண்டைக்குள்ள உதிக்கலையே எத்தனை நாள்? நான் சொல்கிறேன்டா, யோசிச்சு பாருடா, உனக்கு ஏதாவது ஒரு தொழில் வரும்டா அப்படியே கொஞ்சம் யோசிச்சு ஒருத்தன் சொன்னேன்.
எனக்கு சினிமா பார்க்குறது பிடிக்கும், எனக்கு சினிமா பார்க்குற சினிமா தேட்டரில் வேலை வாங்கி தருவீங்களான்னு.
ம்.
சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஃபோன் அடித்தேன் தேட்ரு ஓனருக்கு. நான் படத்துக்கெலாம் போக மாட்டேன், எந்த பெரிய நம்ம ஏரியாவில் புது படமே ரிலீஸ் ஆகும், நான் படத்துக்கு போக மாட்டேன்.
ம்.
அப்புறம் அவர் ஃபோன் அடித்தோடனே என்ன சொன்னோன்னா அவங்க மரியாதையாக கேட்பாங்க, ஐயா ஒரு மனுஷன் திருந்திருக்கான், உங்கள் தேட்டரில் வந்து வேலைக்கு வரமுங்கிறான், ஏதோ டிக்கெட் கொடுக்குற வேலையாவது கொடுங்க, அவன் வந்து ஒழுங்காக பார்க்குறேன்னு சொல்கிறான், நல்லா இருந்தான்னா நீங்கள் வச்சுக்கிறங்க, இவன் எதை தப்பு பண்ணான்னா என்னிட்ட சொல்லிவிட்டு அவனை வேலையை விட்டு நீங்கள் நீக்கிக்கிறலாம். இவன் கேட்டுட்டு தான் இருப்பேன், போய் ஒழுக்கமாக இருந்து நல்ல பேர் வாங்க முடியாது அப்படின்னா ஒருத்தனுக்கு தேட்டருக்கு வேலை வாங்கி கொடுத்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா பத்திரிக்கை கொண்டு வரேன். சார் எனக்கு கல்யாணம் சார், நீங்கள் வரணும் சார், எங்கள் தேட்ரு ஓனர் தான் சார் தலைமை, நீங்கள் தான் சார் வந்து எனக்கு நல்ல வழி காட்டணும், ஒரு காட்டியிருக்கிய, நீங்கள் கட்டாயமாக கல்யாணத்துக்கு வந்து தலைமை தானே. டேய் அவர் தலைமை வாங்கின போதும்டா, நான் சும்மா வந்துட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் டிஃபன் பாக்ஸ், புது டிஃபன் பாக்ஸ் ஒன்று வாங்கிக்கிட்டு போய் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணி கொடுத்துட்டு வர்றது. அவங்களும் இன்னமும் நம்ம நட்பில் இருக்காங்க. அது பெரிய ஆச்சரியம்.
ம்.
திருந்தி மனுஷனாக இருக்கான்ல. நான் எப்படி பார்ப்பேன், அவன் ஒரு தப்பு பண்ணிடுறான், அந்த தப்பை வந்து நம்ம கண்டிக்கிற போல திருத்துறதுக்குள்ள ஒரு வழியைத்தான் பார்க்குற ஒரு போலீஸ் ஆஃபீஸராக பண்ணிடுறான்.
நிச்சயமா சார். ஏதோ ஒரு தருணத்துல பண்ணிடுறாங்க.
அதை திருத்துறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் எல்லாம் மேக்சிமம் அந்த தப்பு செஞ்சவனை திருத்துறது தான் பார்க்குறேன். இந்த சமுதாயம் திருந்துறதுக்கு சரியான இன்னமும் கூட சொல்லி நம்ம இளைஞரெல்லாம் நீங்கள் எவ்வளவோ சொல்கிறாங்க, நாட்டில் அந்த கலாச்சாரம் பெருகி போச்சு, கஞ்சா கலாச்சாரம் பெருகி போச்சு. திருந்துறதுக்குள்ள நேரம் இப்பவும் இருக்குது, இப்பவும் இருக்குது.
ம்.
இன்னும் எவ்வளோ தூரம் மோசமானவன் இருந்தால் கூட அதை திருத்த வேண்டிய ஆள், சொல்ல வேண்டிய ஆள் முறையாக சொல்லி அவனை புரிய வச்சிட்டோம்னா அவன்கிட்ட இருக்க அந்த கிரிமினல் கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்.
ம். சார், நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டு நிறைய ஆன்மீகத்தில் ஈடுபட்டுட்டீங்க. அண்ட் நிறைய புத்தகங்கள் அது சம்மந்தமாக படிக்கிறீங்க. அதனாலே இந்த கேள்வியை நான் கேட்குறேன். திருந்தணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு முதல் ஸ்டெப்பு அவன் என்ன யோசிக்கணும், என்ன பண்ணணும்?
உலகத்திலே ஒரு மனிதன் வந்து உயர்ந்த நிலையை மன அமைதிக்கோ அல்லது வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையணும்னா முதல்ல அவன் தேடி தேடி நல்லவங்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக்கணும். நல்லவங்களுடைய தொடர்பை ஒருத்தனுக்கு நட்பு கிடச்சிருச்சுன்னா எப்படியாப்பட்ட ஒரு கெட்டவனும் காலப்போக்கில் நல்லவனாக இருக்கக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அதை விட அந்த நல்லவன் வந்து ஒரு சத்சங்கம் பேச தெரிஞ்சவனாக தானே. இங்கே சத்சங்கம்னு என்ன? சத்தியத்தை நாடி சத்தியத்தை நோக்கி பயணிப்பவன், உண்மையை நாடி உண்மையை நோக்கி பயணிப்பவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வந்து சத்சங்கம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மகான்கள் வந்து இந்த சத்சங்கம் தெரிஞ்சவன்ட்ட நீ போய் பழக ஆரம்பிச்சீன்னா முதல்ல உன் மனசில் இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் வெளிப்படைஞ்சு, ஐயோ இவர் இவ்வளோ தூரம் நல்லவராக இருக்கார், நம்ம இவ்வளோ தூரம் கெட்டவனாக இருக்கிறோமே, நம்ம ஒவ்வொன்றா விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவனை விட்டு போக ஆரம்பிச்சிடும். எவ்வளோ மோசமானவனும் திருந்துறதுக்கு, நல்லவனாகிறதுக்கு, நல்லவன் நிலையிலிருந்து மறுபடியும் வந்து ஒரு சத்சங்கம் பேசுகிறத கேட்கக்கூடிய ஒரு நல்ல மனநிலைக்கு வந்து அந்த நிலையிலிருந்து வந்த பிறகு தன்னிட்ட இருக்க குற்றத்தையெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவன் கழட்டி விட்ட பிறகு அவன் சுத்தமான ஒரு பியூர் ஆத்மாவாக வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அந்த நிலையில தான் அந்த மனசு அவனுக்கு வந்து அலைவாயாமல் நிற்கிற ஒரு நேரம் வருது. அப்போவே அவன் மனசு அலைவாயாமல் நிற்கக்கூடிய அவனுடைய அடங்கிய மனம்தான் அவனுக்கு குருவாக மாறுகிறது. குருன்னு தனியாக ஒரு மனுஷன் எங்கேயோ இருந்து வருவார், வேஷம் கட்டிக்கிட்டு வருவார், அல்லது மதத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் கட்டிக்கிட்டு வருவார் அப்படிலாம் இல்லை. ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய மனம், அலைவாயக்கூடிய மனசு எப்போ அலையற்ற மனசாக மாறி அடங்குதோ, அடங்கின உடனேயே அவன் மனசே அவனுக்கு நல்வழியை காட்டக்கூடிய ஒரு குருவாக மாறி அவனுக்கு நல்வழிப்படுத்துறதுக்குள்ள ஆட்களை கொண்டாந்து சேர்த்துருது. இப்போ இந்த ஒரு வாய்க்கால் இருக்குன்னு வைங்க. இந்த வாய்க்காலில் ஒரு வருஷம் பூரா ஒரு சாக்கடை தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குன்னு வைங்க. சாக்கடை தண்ணி ஓடினா என்ன ஆகும்? இந்த வாய்க்கால் பூரா கருப்பாகி நாற்றம் எடுத்து புழு பூச்சிகள் நிறைஞ்சு ஈ கொசுக்கள் நிறைந்த ஒரு ஒரு மோசமான இதாக மாறி இருக்கும். இப்போ இந்த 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 சாக்கடையவே நம்ம வந்து சுத்தமான வாய்க்காலை மாற்றணும்னு நினச்சோம்னா அந்த பக்கம் மேட்டு பகுதியிலேருந்து நல்ல தண்ணியாக விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது.
தண்ணிய
நல்ல தண்ணியாக விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த கெட்டதெல்லாம் அடித்து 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 போயிடும்.
கசடெல்லாம் போயிடும்.
இதில் இருக்கக்கூடிய கொசு தேவையில்லாததெல்லாம் அடித்து புழு பூச்சியெல்லாம் இங்கே வாழ முடியாதுன்னு போயிடும். நல்ல தண்ணிகளை வாழக்கூடிய மீன், நல்ல தண்ணிகளை வாழக்கூடிய பூச்சிகள், பறவைகள், சின்ன சின்ன பட்டாம்பூச்சிகள்லாம் அது நல்ல தண்ணிகளை வாழ ஆரம்பிச்சிடும். ஆக இந்த வாய்க்கால் ஒரு காலத்தில் சாக்கடையாக இருந்தது. நல்ல தண்ணியை தொடர்ந்து விட்டோம்னா எப்படி நல்ல தண்ணி வாய்க்காலாக மாறுதோ, சாக்கடைங்கிற பேர் போய் வாய்க்கால் நல்ல தண்ணி வாய்க்கால்னு பேர் மாறிடுதோ, அதை மாதிரி தான் இந்த மனித மனசுகளையும் இதுக்கு முன்னாடி நம்மளே நம்ம வாழ்க்கையில் வந்து ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம் அல்லது தவறான வாழ்க்கையில் வாழ்ந்திருந்தால் கூட இதை புரிஞ்சுக்கிட்டு இன்னையிலேருந்தே நம்ம வந்து நல்ல எண்ணங்களையும் நல்லவங்களுடைய தொடர்பையும் நல்ல நூல்களையும் மகான்களுடையதையும் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாடையும் சுய கட்டுப்பாடையும் புலநடக்கத்தையும் நம்ம வந்து யோசிச்சு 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 கடைப்பிடிக்க ஆரம்பித்தோம்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம வந்து சுத்தமாயிரும்.
சார், அதுக்கு உணவுகள் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் சார்?
உணவு வந்து கட்டாயமாக மேஜர் ரோல் பண்ணுது. எப்படின்னா, உணவை வந்து ஞானிகள் வந்து 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. சாத்வீகமான உணவு, ராட்சச கொடுத்த குணத்தை கொடுக்கக்கூடிய உணவு, தாமச குணத்தை கொடுக்கக்கூடிய உணவுன்னு சொல்லி உணவே 3 கேட்டகரியாக பிரிச்சுறாங்க. நான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு உதாரணத்தை சொன்னால் நீங்கள் புரிஞ்சு நினைக்கிறேன். சில பேர் வந்து ஜூஸு, பழங்கள், பச்சை காய்கறிகள் அல்லது அவிச்ச காய்கறிகள், முளைக்கட்டிய தானியங்கள், அப்படி கொஞ்சம் அதாவது சாத்வீகமான எளிமையான உணவுகளையும் பழ ஜூஸுகளையும் சாப்பிட்டு வாழ்கிறவங்களுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இயற்கைக்கு விரோதம் இல்லாமல் வாழ்கிறதையும் நான் பார்க்குறேன்.
இன்னொரு உணவு கறி, மீன், முட்டை. நானும் ஒரு காலத்தில் வந்து அசைவம் சாப்பிட்டு வாழ்ந்தால்தான் சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போ எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் வாரத்தில் 7 நாளும் அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பானா வடிவத்தில் உட்காந்து பந்தி போட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் சொந்த பந்தமெல்லாம் டெய்லி வந்து பகிர்ந்து உண்ற பழக்கம் நம்ம மாவட்டத்தில் உண்டு. எங்கள் வீட்டில் அது அதிகமாகவே இருந்துச்சு. வருஷத்தில் 10 திருவிழா நடக்கும் எங்கள் ஊரில். வருஷத்துக்கு 10 திருவிழா நடக்கும். 10 திருவிழாவுக்கும் கிடா வெட்டு அதுன்னு நல்லா சாப்பிட்டு இருந்த குடும்பத்தில் எனக்கு என்னமோ தெரியல, அது மேலே ஒரு வெறுப்பு ஏற்பட்டு அதை விட்டு வெளியே வந்து அதில் உறுதியாகவே இருந்துட்டு, குணத்தில் எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட்டில் இருக்க வரையும் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, அந்த ஒரே வசனத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு கடமையை செய்கிறதுல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்து, நம்ம லிமிட்டில் வந்து சாராயம் விற்கக்கூடாது, கஞ்சா விற்கக்கூடாது, பிராத்தல் இருக்கக்கூடாது, சீட்டு விளையாட்டு இருக்கக்கூடாது, வேறு ஏதாவது ஏமாத்து பேர் வழி டபுளிங் பார்ட்டி இருக்கக்கூடாது, கள்ள நோட்டுக்காரன் இருக்கக்கூடாது, ஒரு நியாயத்துக்கு கட்டுப்படாதவன் ரவுடிகள் இருக்கக்கூடாது, கடை கடைக்கு போய் வசூல் பண்ணுறவன் ரவுடித்தனத்தை காட்டி வசூல் பண்ணுறவங்களாம் இருக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பேன்.
கிடா வெட்டு.
அதில் எவனாவது அதை சேட்டை பண்ணிட்டான்னா நேராக வீட்டுக்கு போய் அவன் நேருக்கு நேரம் நெஞ்சுக்கு நேரம் சொல்லிட்டு வருவேன், உன் கட்ட பஞ்சாயத்தை நிப்பாட்டிக்க, நான் அந்த ஊருக்கு வந்துட்டு இனிமேல் பெட்டிஷனில் நான் தான் விசாரிப்பேன், எனக்கு தான் அந்த அதிகாரம் கொடுத்துருக்கு சட்டத்தில், நீ பண்ணேன்னா உன் மேலே நடவடிக்கை எடுப்பேன், ஊரை விட்டு ஓட வேண்டிய நிலைமை ஏற்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் வார்ன் பண்ணி வார்ன் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு 3 வார்னிங் கொடுப்பேன். 3 வார்னிங்லையும் அவன் திருந்தி மனுஷனாயிட்டான்னு விட்டுருவேன். இல்லையா அப்புறம் நாலாவதோட பிடிச்சேன்னா பிடி பிடின்னு பிடிச்சிருவேன். சனக்காடு உனக்காடை பிடிச்சி ஒன்று அவன் இருக்கணும் அந்த ஊரில், இல்லையா நான் இருக்கணும், அந்த அளவுக்கு ஆக்கிடுவேன். தாமச உணவுன்னு சொன்னேன். அது என்ன தாமச உணவு? இன்றைக்கி செஞ்சு 3 நாள் கழித்து சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வச்சு 6 நாள் கழித்து சாப்பிட்றது, தாளித்து இதாக்கி மொறு மொறுனாக்கி அதை என்னமோ பண்ணி வறுத்து கிறுத்து எதெல்லாம் வந்து அது சாப்பிட்ட உடனே ஒரு மனிதனை வந்து தூக்கத்துக்கு உண்டாக்குமோ, சோம்பேறித்தனத்தை உண்டாக்குமோ, ஒரு விஷயத்தை நாளைக்கு செய்யலாம்னு தள்ளி போடுற அளவுக்கு உள்ள ஒரு புத்தியை உண்டாக்குமோ, அந்த மாதிரியான உணவெல்லாமே தாமச உணவு.
அதோட மொத்த சக்தி, உயிர் சக்தியே.
ஆக உணவை வந்து நம்ம வந்து சாப்பிட்றத ஒரு பிள்ளையினுடைய விருப்பத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். அந்த பையன் வந்து பழைய சோறாக திங்கிறான், பழைய குழம்பா திங்கிறான், 3 நாள் 4 நாள் வச்ச உணவு திங்கிறான்னு நிச்சயமாக அவன் தாமச குணத்தில் இருப்பேன், சரியாக படிக்க மாட்டேன், சோம்பேறித்தனமாக இருப்பேன், காலையில் எந்திரிச்சு போடுறான்னு காலையில் எந்திரிக்க மாட்டேன்.
சோம்பேறித்தனம்.
புரியுதா? அப்போ அவனை வந்து அடுத்த உணவுக்கு மாற்றி நீங்கள் அவனை வந்து சாத்வீகமான உணவுக்கு மாற்றினீங்கன்னா அவனுடைய குணங்கள்லாம் மாறத்தான் செய்யும்.
சென்னை மாதிரியான பெருநகரத்துல பயங்கரமான ரவுடிகள்லாம் இருப்பாங்க. ஃப்ளவர் பஜார் ஸ்டேஷன்ல வந்து நீங்க டிசியா இருந்தீங்க. அங்க கண்டினியூ பண்ணாம நீங்க வேற இடம் மாத்தி கேட்டு வாங்கிட்டு போயிட்டீங்களே, ஏன் சார்?
நான் சென்னைக்கு வந்து வேலையை துவங்கின காலத்தில் சென்னையில் வந்து வழிப்பறி, இந்த கொள்ளையடிக்கிறது, கொலை அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறதா நான் உணர்ந்தேன், பார்த்தேன். இது எப்படி திருத்தலாம் வைக்கலாம்னு சொல்லி என்னால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி எல்லா ஸ்டேஷன்லேயும் கால் பதிச்சிருவேன். பதிச்சு அங்கே நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு அப்டேட் கண்டுபிடிச்சி, இதுக்கு காரணம் கண்டுபிடிச்சி, எந்த வழியாக வராங்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி குற்றத்தை குறைக்கிறதுக்குள்ள அனைத்து வகையான ஸ்டெப்புகளையும் இரவோல சிந்திச்ச வண்ணமே இருப்பேன். அது சம்மந்தமாகவே மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அப்படியெல்லாம் வேலை பார்த்து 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 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-8 மாதத்துக்குள்ளேயே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ரவுடிகளை ஐடென்டி பண்ணி அவங்கள பண்ணி எல்லாம் நீ என் லிமிட்டுக்குள்ள நீ சேட்டையே பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டேன். ஒரு வருஷம் நான் ஃபுல்லாக வேலை பார்த்தேன். அப்புறம் ஒரு வருஷத்துக்கு பிறகு என்னிட்ட கேட்ட சில அதிகாரி கேட்டாங்க, என்ன கருசாமி செட்டில் ஆகிட்டியான்னு கேட்டாங்க. ஏன் அப்படின்னா எனக்கு தெரியாது, செட்டில் ஆகிட்டா அவங்க அர்த்தம் கேட்ட அர்த்தம் வேறு இருந்திருக்குது.
ஏன்னா அந்த இடம் அந்த மாதிரியா சார்?
நான் என்ன நினச்சேன், சார் நம்ம எப்படி சார் செட்டில் ஆகுறது, பிள்ளைகள்லாம் அங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார் கோயம்புத்தூரில், ஃபேமிலியெல்லாம் அங்கே இருக்குது, எப்படி சார் அவங்கள கொண்டாந்து இங்கே செட்டில் பண்ணுறதுன்னு. என்னையா நீ இது கூட தெரியாமல் இருக்க, செட்டில் ஆகிருக்கிறது அது இல்லைப்பா சார், அதை பற்றி நமக்கு அந்த இடபாட தெரியாது சார், அந்த பஞ்சாயத்து எனக்கு தெரியாது அப்படின்னு நான் நினச்சேன். இது இது இந்த ஊரை திருத்த முடியாது, இந்த மனிதனுடைய மனசை வந்து நம்ம வந்து அதிகாரிகளை வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. கீழே உள்ளவங்களும் கிட்டத்தட்ட பெரிய அதிகாரிக்கு பயந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு கிடக்க சமாளிச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, நீங்கள் இருங்க, நான் ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டோம்ல, இனி யாராவது ஒரு வேறு ஆள் வந்து இந்த இடத்த பார்க்கட்டும்னு சொல்லிட்டு நான் தான் விருப்பம் தெரிவித்து நான் மீண்டும் காட்டுக்கே போயிடுறேன்.
ம்.
சென்னை ஃப்ளவர் பஜார் எனக்கு வேண்டாம், அந்த செட்டில் ஆகிருங்கிற பேச்சு வாழ்க்கையில் வேண்டாம்.
சின்னாம்பதி சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக ஐடென்டிஃபிகேஷன் பரேடு வந்து கோயம்புத்தூர் ஜெயிலில் நடந்தது. அந்த சமயத்தில் எல்லாரையுமே நிற்க வச்சு அவங்க யாருன்ற மாதிரியான ஒரு இது சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரேடு இதில் உங்கள் கூட இருந்தவங்களும் சரி, நீங்களும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. ஒருத்தர் வந்து என் தவறாக காட்டிட்டாக்கா அதுக்கு முன்னாடி நான் சுட்டுட்டே கூட செத்துடலாம் போல இருக்கே அப்படின்லாம் கூட சொன்னதா சொல்லிட்டு இருந்தீங்க.
3 நாள் பொம்பளை பிள்ளைய வச்சு நடத்தினாங்க, அப்புறம் ஒரு 3 நாள் ஆம்பளையில வச்சு நடத்தினாங்க. 6 நாள் தமிழ்நாடு போலீஸை டெய்லி வர வச்சு வர வச்சு போய் பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆளுகள்லாம் சரியாக சாப்பிடாம அப்படியே உள் மனசு கருகி போன மாதிரி ஆகிட்டான். சாமி சிவானந்தருடைய சுத்த வேதம்ங்கிற புக்கில் அவர் தெளிவாக சொல்கிறார், விருப்பு வெறுப்போடு இருக்கிற அந்த மனசு 8 வகையான தப்புகளை பண்ணும். அப்போ சாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கான்னு கேட்டால் வழி இருக்குது. அப்படி வெளியில் போய்கிட்டு இருக்க போகிற அந்த மனசை நமக்கு உள்ளேயே உடம்புக்குள்ளேயே போகிற மாதிரி பழக்கணும்னா அது பேர் பிரத்யாகாரம்.